கனடாவின் டொரண்டோவில் ஆயுத முனையில் பாலியல் குற்றச்செயலில் ஈடுபட்ட நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஐம்பத்தேழு வயதான நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இளம் நபர் ஒருவரை குறித்த நபர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. புரொன்ட் மற்றும் பே வீதிகளுக்கு அருகாமையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாலியல் ரீதியாக துன்புறுத்தி தாக்கியதுடன் உடைமைகளையும் சேதப்படுத்தியதாக குறித்த ஐம்பத்தேழு வயதான நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்ற நபரை போலீசார் மடக்கி பிடித்துள்ளனர். ஐம்பத்தேழு வயதான ஜோயல் டேவிட் அர்சன் ஏயு என்ற நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பதினாறு வயதுக்கும் குறைந்தவர்கள் மீது பாலியல் குற்றச்செயல் மேற்கொண்டதாக இந்த நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் இந்த சம்பவங்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் தெரிந்தால் அறிவிக்குமாறும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர்.